ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். குறிப்பாக ஒரு விஷயம், இன்னைக்கு மதிப்புக்குரிய மீச பாண்டியர் திமுக மேலே வெறுப்பாக இருக்கிறாரு. சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. அதனால் விஜய் கட்சியில் போயிட்டு இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சமீப காலமாக அவர் வந்து திமுக சரியாக கண்டுக்கல, நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேச வைக்கல. இவர் எவ்வளோ முன்னெடுப்பு எடுத்து உடனடியாக Seeman உக்கு எதிராக ஒரு அரங்க அரங்க நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஒரு பரபரப்பு செய்த மாதிரி அடுத்து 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 செய்யணும், அது எதுவும் செய்யலை அவர் அப்படின்ற ஒரு அதிருப்தியில் இருக்குது. மடமாற்றுவதற்கு உண்டான நிறைய வேலைகளை செய்யலை அப்படின்னு மீச பாண்டியருக்கு மேலே நிறைய வருத்தம் தலைமைக்கு. அதனால் இந்த நேரத்தில் சரியாக என்னடான்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியில் விஜயோட நடிகர் விஜய் தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைவதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறாரு பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மதிப்புக்குரியவர் செய்திருக்கிறார். அவருடைய கல்வி அறிவுக்கும் அனுபவத்துக்கும் எந்த கட்சியிலையும் வேணாலும் தூக்கி மடியில் வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவு மிக்கவர், மாற்று கருத்தே இல்லை. என்ன பிரச்சனை நடந்தது விரிவாக நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பார்த்துருவோம், ஏன்டா அப்படி சொல்கிறோம் அப்படின்றத. குறிப்பாக அந்த ஊடகங்கள் இருக்குல்ல, அச்சு காட்சி ஊடகங்கள், பிரதான ஊடகங்களே இன்னைக்கு வந்துட்டு நெறி தவறி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வரலாம். ஒரு காசிப்பு எழுதுறது மஞ்ச பத்திரிகைன்னுலாம் சொல்லுவாங்க ஒரு காலகட்டத்தில். போதிய ஆதாரம் இல்லாமல் பொய்யாகவே எழுதி கொண்டிருப்பது, அவதூறுகளை வந்து பேசுவது, தனிப்பட்ட வாழ்க்கையை அந்த நடிகையோட தொடர்பு, இந்த நடிகையோட தொடர்பு, இப்படியோட தொடர்பு அப்படின்ற மாதிரி அவதூறாகவே எழுதுவது, இதெல்லாம் சேர்ந்து மஞ்ச பத்திரிக்கை அப்படின்னு வச்சுப்பாங்க. அச்சு ஊடகத்தில் தான் அப்படின்னு பார்த்தா காட்சி ஊடகத்துலேயும் அந்த மாதிரி வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி இருக்குது. எந்த ஒரு தகவலையும் விசாரித்து உறுதிப்படுத்திக்கிட்டு அதை வந்து அதுக்கு போதிய இது கூட இல்லை, உறுதியான தகவல் ஆனாலும் சரியாக சொல்லக்கூடாது என்பதற்காக அதை வந்துட்டு கழுகாரு அப்படி இப்படின்னு போட்டு அதை எழுதுவாங்கன்னு உறுதியான தகவல் அது அந்த மாதிரி நடந்துடும். அந்த மாதிரி இந்த மாதிரி கூட செய்கிறதுக்கு இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, கற்பனையில் ஏதாவது ஒன்று போட்டு அடித்து பண்ணுறது அப்படின்னு ஒரு செய்தி நேற்று வந்து மாலையிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பிரபலமான காட்சி ஊடகம், ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு இது பார்த்தா ஒரு யூடியூப்பில் வந்து ஒன்று போட்டிருக்காங்க அவங்க. காளியம்மாள், naam tamilar கட்சியை சேர்ந்த காளியம்மாள் வந்து இப்போ விஜய் கட்சியில் இணைவதற்கான ஒரு முனைப்பில் இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரி. அது பார்த்தா விரிவாக கூட எதுவும் இல்லை. ஏன் அதை போட்டு அப்படி உருட்டி பெரட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எஸ்ஆர்எம் அந்த கல்லூரி அந்த குழுமத்தினுடைய பல விஷயங்கள் வந்துட்டு வெளியில் நடந்தது. ஒரு போதை தேசத்தினுடைய ஒரு மைய புள்ளியாக அந்த கல்லூரிக்குள்ளாக இருக்கிறதுன்னு செய்தி காவல்துறை ஒரு ஐநூறு பேருக்கு மேலே போயிட்டு ரெய்டு நடத்தினதில் ஒரு துளி கூட போடவே இல்லை. அந்த அளவுக்கு அது நேர்மையாக இருக்கிறது. இருக்கட்டும், நம்ம அதை சொல்ல வரல. அந்த பெரியவர் ஐயா பச்சைமுத்து அவர்கள் பாரிவேந்தர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளரை யாரை கூப்பிட்டு இருந்ததுனாக்கா நாம் தமிழர் கட்சி Seeman ஐ தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த கும்பல்னு ஒன்று இருக்குது. நான் எல்லா ஊடகவியலாளரையும் சொல்லலை, அறிவாலயத்துக்குன்னு வாக்கப்பட்ட ஒரு சில கோஷ்டிகள் எல்லா நிறுவனத்துமே இருக்குது. அந்த எல்லா வாக்கப்பட்ட கோஷ்டிகளும் சேர்ந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு செய்தியை தொடர்ச்சியாக எப்படிலாம் கொண்டுட்டு போகணும், எப்படியெல்லாம் பண்ணணும், அதுக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு முட்டு கொடுத்துருக்கணும். எங்கே கோபாலபுரத்துக்கும் சித்தரஞ்சன் சாலை சாலைக்கும் முட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு குழு வந்து எல்லா ஊடகத்திலையுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு தனி லாபி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் தான் இதில் வந்துட்டு காளியம்மாள் வந்து விஜய் கட்சியில் சேருவதற்குன்னு. அதுக்கு முந்தின காலகட்டங்களை நிறைய சொல்லிட்டாங்க. அதிமுகவுக்கு பேசிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. காளியம்மாள் வந்துட்டு பிறகு நமக்கே பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூருக்கு நான் செல்வதாகவும், அங்கே அதிமுகவினுடைய சில நபர்கள் வந்து சந்திப்பதாகவும், அங்கே பணம் கைமாற்றம் செய்வதாகவும் ஒரு கதை விட்டுருந்தாங்க. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சிக்கு போக போகிறாங்க, பேசி முடிச்சுட்டாங்க, போய் உட்கார போகிறாங்க அப்படின்னு ஒரு மூத்த ஊடகவியலாளர்லாம் பேசியிருந்தாங்க அப்படின்லாம் நிறைய அதுவே சொல்லியிருந்தது. காளியம்மாள் அவர்களோட நான் எடுத்த அந்த நேர்காணல் நேற்றைக்கு முந்தின நாள் வந்து எடிட் பண்ணி முடிச்சாச்சு. சில குளறுபடியால் அது நேற்று எல்லாம் சரி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதனால் நேற்று மாலை வந்து பதிவேற்றம், இல்லைன்னா முந்தின நாள் மாலையே அது பதிவேற்றம் செய்திருக்க வேண்டியது. நேற்று மாலை நான் பதிவேற்றம் செய்வதற்கு இரண்டு மணி நேரம் முன்னாடி தான், ஒரு மூன்று மணி நேரம் முன்னாடி வந்துட்டு புதிய தலைமுறையில் இந்த மாதிரி வந்து ஒரு செய்தி விஜய் கட்சியில் வந்திருக்குது. முந்த நாள் மாலை தான் நாங்கள் சென்னைக்கு வந்து சேர்றோம். அன்றைக்கே எடிட் பண்ணி முடிச்சாச்சு. அப்போது உறுதியாக அது பேட்டியில் சொல்லியிருக்கிற விஷயம், எந்த காரணத்தை முன்னிட்டும் எப்போதும் நான் இந்த கொள்கையில் இருந்து விலகப் போவதில் அண்ணன் Seeman அவர்களோடு தான் இருப்பேன். நிறைய வதந்திகளை நான் பார்த்துட்டேன், நிறைய விஷயங்களை நான் பார்த்துட்டேன், அவதூறுகளை பார்த்துட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நோக்கத்துக்காக அங்கே இருக்கிறேன்னு. ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி நெருக்கடி சிக்கல் வந்தால் நான் விட மாட்டேன், விடாத நான் முட்டி மோதி புரிய வைப்பேன், நான் அங்கே தான் இருப்பேன், அண்ணனோடு தான் இருப்பேன் அப்படின்னு தான் தெளிவாக சொல்லியிருந்தது. அப்படியே நான் விலகுவதால விலகுவதாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கு நான் பொறுப்பாக காரணமாக இருக்க மாட்டேன். இது ஒருவேளை நடந்தால் அப்படின்னு தான் சொன்னது. வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்குது. ஆனால் இவங்க கதை ஏன் அப்படி விட்டுட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக அப்படின்னாக்கா, அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்து இருக்குது. அந்த கட்சிக்குள்ளாக பிரதான நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்குது, அவங்க மேலே ஒரு அவதூறு செய்திகளை தொடர்ச்சியாக சொல்லி கொண்டே இருந்தால் அது கட்டத்தில் தலைமை இடத்துல ஒரு வெறுப்புக்கு ஆளாகும். எதுனா ஒரு பெரிய ஹீரோ மாதிரி இந்த ஆளை பேசிக்கிட்டே இருக்காங்க, ஏகலைவனை ஏகலைவனை கட்சி விட்டு நீக்கு, நான் அங்கே இல்லை, அது வேற விஷயம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நான் தமிழ் தேசிய தளத்தின் ஆதரவாளாகத்தான் இருக்கிறேன், தொடர்ச்சியிலேருந்து இருக்கிறேன். மற்றவங்கள மாதிரி நான் நடு நடுநிலை அப்படின்னு ஒரு முகமுடியை போட்டுன்னு உடுக்கடிக்கிற வேலையெல்லாம் நான் செய்ததே கிடையாது. naam tamilar கட்சியில் சரியில்லைன்னா கூட சரியில்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் வந்து நடுநிலை, முக்கால் மணி நேரம் உடுக்கடிச்சிட்டு கால் மணி நேரம் நடுநிலைன்னு பேசிட்டு கடைசியாக வந்து முக்கால் மணி நேரம் கட்சிக்கு சார்பாக உடுக்கடிக்கிற தொழில் நான் செய்யறதில்லை. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த இதை வந்து ஏன் வருது அப்படின்னு ஒன்று இருக்கணும். நாங்கள் இல்லை, அதனால் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். காளியம்மாள் வந்து தொடர்ச்சியாக அதில் இருக்கக்கூடிய சில பேர் மேலே இவர் இங்கே பேசுகிறார், அவர் அங்கே பேசுகிறார், நத்தம் சிவசங்கரன் திமுகவோட பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த பக்கத்தில் வந்து இவங்க இந்த டீம் சமீபத்தில் பிரிஞ்சு போன வெற்றி குமரன் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய பின்னணியில தான் இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறார், எதிர்ப்பு வேலைகள் ஆர்கனைஸ் ஆகிட்டு இருக்காங்க, அதுக்கும் ஒரு இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்லிட்டு இப்படிலாம் விதவிதமாக அப்போ அதை விட்டுட்டாங்க. கட்சிக்குள்ள வந்து இன்னும் வராதவர்கள் யாரெல்லாம் வாய்ப்பு முக்கியமான ஆட்கள் அவங்க மேலெல்லாம் சொல்லி விடு. களஞ்சியமும் முத்துப்பாண்டியும் வந்துட்டு உள்ளே இருந்துக்கிட்டே வேற ஒரு வேலையை செய்துட்டு இருக்கிறாங்க காளியம்மாளுக்கு ஆதரவாக, காளியம்மாள் கட்சியை கைப்பற்ற போகிறது அப்படின்லாம் ஒரு கதையை எழுதிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எங்கே போய் இது வந்து இருக்குது அப்படின்னு தெரியல. ஊடகத்துக்குன்னு ஒரு நெறி இருக்கிறது, ஒரு அறம் இருக்கிறது. பேசுவதற்கு நம்ப தகுந்த சில தகவல்கள் தன்னிடம் இருந்தால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசலாம் தாராளமாக, நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஒரு பிரதான காட்சி ஊடகம் வந்து ஒரு எவ்வளவு பெரிய மேன்மையாக தொடங்கப்பட்டது, அது எப்படிப்பட்ட ஒரு ஆளுமையில் வந்து இருந்தவங்க இருந்த இடம் அது. ஒரு செய்தியை வந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சரி தவறு என்ற ஒரு இதுக்கு மேலே வந்து திணிக்க மாட்டாங்க, வலுக்கட்டாங்க. இது வந்து திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் காளியம்மாள். இது வந்து எப்படி அந்த நிர்வாகம் அனுமதிக்கிறது அப்படின்னு தெரியல. அந்த பெரியவரோட நிர்வாகம் அவங்க மகன் கையில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு பெரிய அளவில் பரபரப்பாக வரணும், வியூவர்ஸுக்காக இருக்கணும்னா அது வந்து ஒரு யூடியூபர்கள் செய்யக்கூடிய விஷயம். மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய பிரதான காட்சி ஊடகங்கள் வந்து இவ்வளோ பெரிய நிறுவனங்கள் இப்படியான விடயங்களை செய்யக்கூடாது அப்படின்றது ஒன்று. அதனால தான் சொன்னேன் நான், அந்த வலியை வந்து உணரணுன்னாக்கா அவங்களுக்கே அந்த வலியை திருப்பி தரணும் அப்படின்றதுக்காகத்தான் ஐயா மீச பாண்டியர் வந்துட்டு அதிருப்தியில் நடிகர் விஜய் கட்சியில் வந்து இப்போ மனு போட்டுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்கன்னு சொன்ன காரணம் அதுதான். உண்மையிலே நான் அப்படியாக சொல்லக்கூடிய ஆள் இல்லை, சொல்லலை. ஒரு கதைக்காக தான் முன்னாடி நான் அதை சொல்லியிருந்தேன். அவர் வந்து நீங்கள் ஒரு பெரிய இதை வச்சே கிளப்பினாலும் சரி, சொல்லுவாங்கல்ல, ஜாக்கியை வச்சு கிளப்பினாலும் சரி, அவர் அங்கே கோபாலபுரத்தை விட்டு கிளம்ப மாட்டார். எந்த விதத்திலும் அவருக்கு கொள்கை முரண்பாடெல்லாம் வரவே வராது. எந்த விதத்தில் என்னென்னலாம் நடந்தாலும் அவருக்கு அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. அவர் அங்கேயே உட்காந்துட்டு தான் இருப்பார். அதில் வந்து ஐயாவை பற்றி நம்ம தவறாலாம் சொல்லக்கூடாது, நான் சொல்லவும் இல்லைங்க. ஒரு உதாரணத்துக்காக அவர் விஜய்க்கு போகிறாருன்னு சொல்ல வரோம். அடுத்தது இந்த ஊடகம் இருக்குல்ல, ஊடகத்தில் குறிப்பிட்ட சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக ஒரு உடுக்கடிக்கிற லாபியை வந்து செய்துக்கிட்டு இருப்பாங்க. நியூஸ் எயிட்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரே நேரத்தில் கும்பலாக எல்லாருமே ஊழியர்களை பிரதான நபர்களை வந்து வெளியேற்றுகிறார்கள். அது காரணம் வந்து அவங்க எல்லாமே சேர்ந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் லாபி செய்கிற வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதனுடைய டெல்லி நிர்வாகம் வந்து வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்குது. உடனே இந்துத்துவா பின்னணி, இந்துத்துவா முகம், இந்துத்துவா இதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் அடித்து பெரட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஊழியர்களை இப்படி வெளியே அனுப்பலாமான்னு ஒரு பெரிய ஆர்கனைஸ் ஆகிட்டு அது ஒரு புரட்சி குரல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ அந்த நேரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி விகடன் நிறுவனத்தில் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக இருபதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் அந்த குழுமம் வெளியேற்றி இருக்கிறது. அதுக்காக யாராவது நீங்கள் போய் அங்கே போராடினீங்களா? பிரபலமான அந்த திமுக ஆதரவு நாளேடுகளில் அந்த மாதிரி வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆசிரியர்கள் உள்ளிட்ட சில பேர் வந்திருக்கிறாங்க, நெருக்கடி கொடுத்து வெளியேற்றிருக்காங்க. அதுக்கு யாராவது போய் போராடி இருக்கிறாங்களா? குமுதம் குழுமத்திலே அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக மூத்தவர்களெல்லாம் வெளியே அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காலத்தில் யாராவது போயிட்டு போராடினீர்களா? எதுவும் இல்லை. அதான் அந்த நிர்வாக வசதிக்காக அப்படின்னு அவங்க எடுத்துருவாங்க. வெளியில் வரவங்க சைலண்ட்டாக லெட்டர் கொடுத்துட்டு வெளியில் வந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே மட்டும் ஏதோ காவிக்கு எதிராக நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய புரட்சி குரல்லாம் எழுப்பினாங்க. திடீர்னு பார்த்தா எழுப்பினவர்கள் வந்து ஒருத்தர் போய் மெயின் அந்த குடும்பத்தினுடைய பிரதான தொலைக்காட்சியிலே ஆசிரியராக உட்காந்துட்டார். சில பேர் வந்து அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதுகிற அந்த கட்சியினுடைய இதுக்கு ஸ்கிரிப்ட் வீடியோ பண்ணுறதுக்குன்னு போய் உட்காந்துட்டாரு. அங்கே கூட ஒரு ஆதிக்க மனப்பான்மை, அங்கே வேற ஒருத்தருக்கு அந்த இது சேர்ந்தவங்களுக்கு மேலே இடம், நீ வந்து எனக்கு கீழே இருந்துட்டு ஸ்கிரிப்டெல்லாம் நீ தனியாக யூடியூப்பில் போட்டு வீசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை வச்சுருக்குது. அது வந்து அங்கேயும் வந்து பாகுபாடு இருக்குதுன்னு சொல்ல வரேன். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த டீம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு குரல் போடுவாங்க, முற்போக்கு குரல்லாம் எழுதுவாங்க, சாதிய கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காவி நிறம் கொண்டது நியூஸ் எயிட்டின் அப்படின்னு ஒரு பிரபகண்டா பண்ணவங்க திடீர்னு பார்த்தா புதிய தலைமுறையிலேருந்து ஒரு எடிட்டர் அங்கே போய் சேர்றாரு. சேர்ந்த உடனே வந்து பார்த்தா உடனே முதலமைச்சருடைய பேட்டியை எடுக்கிறாரு. அப்புறம் காவி பின்னணி கொண்ட அந்த ஊடகத்துக்கு ஏன் அவர் வந்து போகணும், இவர் ஏன் பேட்டி கொடுக்கணும்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? யாருமே கேட்கவே இல்லை. இவங்க லாபி எந்த அளவுக்குலாம் இருக்குது பாருங்க. அந்த ஊடகம்னு ஒரு டீம் போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன், ஏகலைவனை வந்து என்ன பண்ணலாம் தொடர்ச்சியாக அப்படி பேசிட்டு இருக்கிறாங்களே, பேசுகிறாங்க, நடக்கும், எப்பயாவது நடக்கும். ஒரு நம்ம அதுக்குன்னு நம்ம பேசக்கூடாது. நமக்கு கீழே யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது நிறைய இருக்குது. அவ்வளோ விஷயம் காளியம்மாளை பற்றி ஒரு அது சொன்னது இந்த பேட்டியில் இரநூத்தம்பது டைட்டில் போட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னமே வந்து ரெண்டு மூணு பேர் எல்லாம் பேசியிருந்தாங்க. அவருக்கு naam tamilar கட்சியில் நடக்கிறது எல்லாமும் தெரியும், ஆனாலும் பேச மாட்டார். எதுக்கு? திமுகவில் கூட தான் நடக்கிறது நிறைய தெரியும், எல்லாத்தையும் பேசிட்டுங்களா, நிறைய பேசலாம் இல்லை அப்படிலாம் சொல்லி ஒரு டைட்டில் வச்சு எழுதிக்கிட்டு போகிறத ஒரு அவதூறாக பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் இது எங்கே போய் முடியும் அப்படின்றதுன்னு தெரியல. சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு ஆதாரமான கருத்து இருக்கணும். விமர்சனம் என்பது அரசியல் மட்டுமே ஒரு விமர்சனமாக வைக்கணும். தனிப்பட்ட தாக்குதல், தனிப்பட்ட நபர்கள் மீது தாக்குதல் என்பது ஊடகத்தினுடைய எல்லையை மீறி கொண்டிருக்கிறதுன்னு இங்கேயே நான் ராவணாவில் பதிவு பண்ணிக்கிறேன். நீதிமன்றம் தலையிட வேண்டும், அல்லது அரசனுடைய அந்த கட்டமைப்பு தலையிட வேண்டும். ஒரு பொதுவான ஒரு இதை வந்து சட்டத்திட்டங்களை இதுக்குன்னு உருவாக்கணும். அச்சு ஊடகங்களுக்கு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரே ஒரு ஊடகம் அச்சு ஊடகம் தான். அதுக்கான வரைவு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கிறது. இப்போ இதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. காட்சி ஊடகங்களுக்கு இருக்குது, பிரதான காட்சி ஊடகங்களுக்கு எதனா ஒன்றுன்னா நீங்கள் வழக்கு போடலாம், நேரம் நோட்டீஸ் அனுப்பிட்டு நீதிமன்றத்துக்கு அவங்கள இழுக்கலாம். ஆனால் அந்த மற்ற இருக்கக்கூடிய யூடியூப் நிறுவனங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் வேணால் ரிப்போர்ட் அடித்து கூகுளுக்கு ரிப்போர்ட் அடித்து என்னுடைய தனிப்பட்ட இது வந்து பாதிக்கப்படுகிறதுன்னு நிரூபித்து நீங்கள் காரணங்களை கொடுத்தீங்கன்னா அவங்க எதனா செய்யறதுக்கு வழி இருக்குது. மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் அவதூறு சொல்லி பேசி போட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறை வேணும். இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லை, ஏன்னா உங்களுக்கு அதிகபட்சமான ஒரு கூட்டம் இருக்கிறது, நீங்கள் தான் மற்றவங்க மேலே அவதூறு பண்ணிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு ஒரு காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் வருகிறது என்றால் உங்கள் மேலே அவதூறு பேசும்போது நீங்கள் உடனே ஊந்தடிச்சு நீதிமன்றத்துக்கெல்லாம் போவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு வரைவை கொண்டுட்டு வரணும். எது விமர்சனம், எது தனிநபர் தாக்குதல், எது நோக்கம், குறிப்பிட்ட அளவுக்கு திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புறதுக்கான இலக்கு என்ன, நோக்கம், இதெல்லாம் நீங்கள் வரைமுறைப்படுத்தி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு மத்திய அரசுக்கிட்ட, இதுக்கு தான் மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது, இது செய்யணும். ஆனால் அங்கேயும் அதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு நிறைய அரசியல் ஏகப்பட்ட இடத்துல எதிர்கட்சிகளாக இருந்துட்டு இருக்கிறவங்க மேலே செய்யணுன்ற நோக்கமாக என்னவோ தெரியல அவங்களுக்கு, அதுவும் லூஸில் தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்கே போய் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி தலைவரை ரொம்ப அவதூறாக அவன் இவன் டைட்டில் வச்சு, யார் யாருமே இல்லை, naam tamilar கட்சி தான் இன்றைக்கி இருக்கிற உரிய நபர்கள், ரொம்ப மட்டமான செத்தான் Seeman அவன் டே வாடா, யார் நாகை திருவள்ளுவன் அவர் டைட்டில் அவர் பேட்டில் வாடா Seeman ஒத்தைக்கு ஒத்தை. இது எவ்வளவு தரம் கெட்டிருக்குது. உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் பெரிய மனிதர்கள், உங்கள் கட்சி ஆட்களை வாடா ஒத்தைக்கு ஒத்தை வாடான்னா அடுத்த அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் காவல்துறை வந்து தூக்கிட்டு போயிடும். நாங்கள் வரோம் ஒத்தைக்கு ஒத்தை வாங்கன்னு தூக்கிட்டு போயிடும். ஆனால் இங்கே நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு சிரிக்கிறீங்க. இதனுடைய இதெல்லாம் எங்கே போய் நிற்கும்னா நாளைக்கு ஆட்சி மாற்றம் காட்சி மாறும். அப்போ இந்த மாதிரிலாம் டைட்டில் போட்டு வேணும்னே செய்யும்போது உங்களுக்கு எவ்வளோ மன வலியாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒரு கொஞ்சம் கூட ஒரு இதுவே கிடையாது. எல்லாம் படித்து மண்டை நிறைய அறிவு இருந்தாலும் இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பான்னு இல்லை, கூப்பிட்டு விருது வேற கொடுக்குறாங்க, யோக்கியம் கெட்டு போய். இது எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு மீசை வேற பெருசாக வச்சுக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ இதுவாக இருக்குது. படித்து என்ன பண்பாடு என்ன அறிவு, இப்படியெல்லாம் பேசாதீங்க, நாகரிகமாக பேசுங்க, நாகரிகமாக விமர்சனம் பண்ணுங்க. உடனே ஒரு பெண் விஷயத்தை எடுத்து போட்டு பேசு, உங்கள் பக்கம் பெண் விஷயமே இல்லையா? இதுவா இன்னைக்கு விவாதிக்கப்பட வேண்டியது? கள்ளச்சாராயம் விஷயம் ஏன்பா அந்த மாதிரி நடந்தது? சிபிஐ வந்து விசாரணை கேட்டால் இல்லை இல்லை மாநிலத்தில் விசாரணை ஒழுங்காக போயிட்டு இருக்குன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன பேசணும். கைது செய்யப்பட்டவர்கள் அரசியல்வாதிகளே தொடர்பு இல்லையே எப்படி அப்படின்றத பேசணும். இது விவாத பொருளாக்கணும். அடுத்த ஒரு எழுபது பேர் சித்திரக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தில் இதெல்லாம் செய்யணும். இதை விட்டு விட்டு நீங்கள் வந்து பெண் விஷயத்தை எடுத்துன்னு வர்றது, மற்ற விஷயத்தை எடுத்துட்டு வர்றது, அவதூறு பேசுவதெல்லாம் இது அவதூறுலேயே பிறந்த கட்சி அப்படியாதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லல. அது காரணம் நீங்கள் உங்களுடைய வரலாறு அந்த மாதிரி பதிவெல்லாம் இருக்குது. அவ்வளோ அவதூறு நீங்கள் பெரியார் மேலே, காமராஜர் மேலே, கம்யூனிஸ்டுகள் மேலே, யார் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அவங்க பேரெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா எவிடன்ஸ் இருக்குது. கோர்ட்டில் வேணால் நீங்கள் போட்டிங்கன்னா கொண்டு வந்து வைக்கலாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் இது சரியாக இருக்காது. உடனுக்குடனே சமூக வலைத்தளங்களில் எதிர்வினையாற்றக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இது நாகரிகமான அரசியலை நோக்கி போகாது. உங்களுடைய நோக்கம் நாகரிகமான அரசியலை நோக்கி போகணுமா அல்லது இப்படியாக வந்து ஒரு சாக்கடைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கணுன்ற முனைப்பில் நீங்கள் இருக்கிறீங்களா? நீங்கள் வேணால் இருந்துக்குங்க, உங்களுக்கு அது சுகமாக இருக்கும்.
எப்போ எடுத்தாலும் செய்தியை எடுத்தோன்னு ஒரு தரக்குறைவாக தலைப்பு வச்சு போடுறது, இதெல்லாம் எங்கே போய் நிற்கணும்னா நாளைக்கு பதிலுக்கு உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய ராஜ குருக்களை வந்து அந்த மாதிரி அவமரியாதையாக அவன் இவனு டைட்டில் வச்சு ரொம்ப கொச்சியான டைட்டில் போட்டு பேசினாக்கா, வாடா ஒத்தே நீ வந்து டேய் Seeman வாடா அப்படின்லாம் வா சவால் ஏற்கிறியா அப்படின்லாம் கேட்குறீங்க. இன்னும் வேறு வேறு அப்போ அதே வார்த்தையை எடுத்துகிட்டு உங்கள் பேரை மட்டும் அந்த இடத்துல வச்சிங்கன்னா உங்கள் காவல்துறை பறந்துக்கிட்டு வரும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. இப்போ அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதில் ஒருதலை பட்சம் இருக்கிறது. இதெல்லாம் நீதிமன்றங்கள் கண்காணிக்கிறது. நாளைக்கு யாரோ ஒரு நியாயமான ஒரு நீதிமான் கட்டாயம் இதெல்லாம் வந்து சூமோட்டா வழக்காக அவங்களே எடுப்பாங்க. இதெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் வழி பிறக்காமல் போயிடாது. இந்த பக்கம் நீங்கள் வந்துட்டு உங்களை பற்றி வாடா ஒத்தை கொத்தைன்னு ஒரு டைட்டில் போட்டு வச்சா மட்டும் உடனே காவல்துறை போட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், ஒத்தை கொத்தை நீ வாடா ஸ்டேஷனுக்குன்னு தூக்கிட்டு போகிறீங்க, கையை காலை உடைக்கிறீங்க, கண்ணை கட்டி அடிக்கிறீங்க, இவ்வளவும் நடக்குது. ஆனால் மறுபக்கத்தில் ஒரு நடவடிக்கையும் இல்லை எந்த புகாருக்கும் அப்படின்னா அது என்ன காரணம்? இது இந்த ஊடகத்துக்குள்ள ஒரு பெரிய வலுவான லாபி இவங்களுக்கு இருக்குது. இவங்க நினச்சாங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிற கோ கோஷ்டி இவங்க அப்படின்ற காரணம் இதுதான். தொடர்ச்சியாக அவதூறு வார்த்தை, ஒரு கட்டுப்பாடும் இல்லை. இது எங்கே வரும்னா நாளைக்கு உங்கள் தரப்பில் ஒரே ஒரு டைட்டில் மட்டும் வச்சு உங்கள் தரப்பில் பிரதான சின்னவர் பெரியவரை வந்து இப்படி ஒரு டைட்டில் வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டோம்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அப்போ அதுக்கு பாயிற சட்டம், வேகமாக பாயிற சட்டம் ஏன் அந்த பக்கம் பாய மாட்டிருக்குது? இன்னைக்கு நீங்கள் இவங்களை பேசுகிறீங்க, நாளைக்கு நம்மளை பேச மாட்டாங்க திருப்பின்றதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டிருக்கீங்க? தொடர்ச்சியாக குறிப்பிட்ட naam tamilar கட்சியில் குறிப்பிட்ட சில பேர் மேலே ஏன் தொடர்ச்சியான வதந்தியை வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுலேயும் குறிப்பாக அந்த காளியம்மாள் இப்போ அங்கேருந்து வெளியில் வந்துட்டால் உங்களுக்கு என்ன ஆகும்? ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து அவ்வளோதான். அதால் என்ன உங்களுக்கு பெரிய பலன் வந்துட போகுது? சரி, வந்து உங்கள் கட்சியில் நாளைக்கு இணைஞ்சிருச்சு, பிரதான திமுக ராஜீவ்காந்தி மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பேசுவீங்க? ஏற்கனவே பேசுனதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கும்? மதிமுகவில் இருக்கிற வரைக்கும் நாஞ்சில் சம்பத்து ஒரு பெரிய கம்பீரமாக தொடர்ச்சியாக வந்து திமுக வந்து சாடக்கூடிய ஒரு நபராக எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடி என்ன சொல்லடி அப்படி இருக்கும் உங்களுக்கு திமுகவுக்கு. கடைசியாக அவர் உங்கள் கட்சியில் வந்தோடனே என்ன நடந்தது? அங்கேருந்துக்கிட்டு திரும்ப என்ன பேசினார் எதிர்த்தரப்ப, இப்படி பல கதைகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேரை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு சொல்ல வர, ஊடகம் என்பது ஒரு முறை தவறி அறம் தவறி சென்று கொண்டிருக்கிறதோன்ற பெரும் கவலை இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு பெருங்கூட்டம் வந்து நீங்கள் வந்து ஒரு லாபிக்குள்ளே சிக்கியிருக்கிறீங்க. எல்லா நிறுவனத்துக்குள்ளே நீங்கள் உட்காந்துக்கிட்டு தனிப்பட்ட முறை இவரை அழைக்கணும், இவரை அழைக்கக்கூடாது, இவர் வந்து இவர் சார்பானவர் அப்படின்னு நீங்கள் ஒரு சார்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? அது எப்படி ஊடக நிறுவனம் அனுமதிக்குது அப்படின்னு கேள்வி இருக்குது. ஏன்னா அவங்க தெரியாது, ஏதோ நேர்மையாக நீங்கள் செய்கிற மாதிரி எல்லா சேனல்லையும் வந்து ஆளுங்கட்சி தரப்பை விட்டுடுங்க, அது அவங்களுக்குன்னு எழுதி கொடுத்துருக்குது, உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நடுநிலைன்னு சொல்லிட்டு இருக்கிற மற்ற அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்களில் இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்போதில் நூற்றி புள்ளி பன்னெண்டு சதவீதம் வச்சுக்கலாம் கூடுதலாக அப்படின்னு. அது என்ன நூற்றி புள்ளி பன்னெண்டுனாக்கா அப்படி தான் சொல்ல முடியுது உங்களை. அந்த அளவுக்கு முழுக்க திமுக நபர்களாக தான் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொறுக்கி எடுத்த மாதிரி தலைமையில் அவங்க தான். இவரை அழைக்கணும், இவருடைய செய்தியை போடணும், இவர் செய்தியை போடக்கூடாது, இதை எப்படி ஆக்கு, இதை இருட்டடிப்பு பண்ணுன்னு பக்க சார்பு பக்க சார்பாக பண்ணிட்டு அவதூறுகளை உள்ள அதிகமாக வச்சுக்கிட்டு போகிறதுக்கு செய்தி, இதை கேட்க ஆள் இல்லைன்ற மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்பதும் நிராகரிப்பதும் ஒரு கட்டத்தில் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்றது தான் அந்த பதிவினுடைய நோக்கம். காளியம்மாள் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த இதைப்படி இங்கே தான் இருக்கிறாங்க. எந்த கட்சிக்கும் அவங்க இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தலை. அப்படி நடத்தும் போது கட்டாயம் நான் அழைப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் காத்திருங்க, அவசியம் இல்லை. இப்படியான அவதூறுகளை எடுத்துக்கிட்டு வராதிங்க அப்படின்றத சொல்ல வரோம். கருத்தை கருத்தாக மோதிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்துட்டு பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடி கொண்டு இருப்பவர்களுக்கான தீர்வு நீங்கள் ஒன்றும் சொல்லவில்லை. இந்த பக்கம் வந்து அதானி துறைமுகத்துக்கு நீங்கள் நீங்கள் எவ்வளோ விஷயங்களை ஒத்துழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை வெளியில் மக்களுக்கு நீங்கள் சொல்லவில்லை. கடந்த முறை நீங்கள் எதிர்த்தீர்கள். இப்படி பல விடயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் விவாதத்துக்கு கொண்டுட்டு வரணும். இன்னொரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, அதையும் நம்ம அப்புறமா தனியாக நான் சொல்ல வரேன். நீங்கள் கடந்த ஆட்சியில் எப்படியெல்லாம் பேசினிட்டு இருந்தீங்க தமிழுக்கு, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு ஆர்டிஐ தகவல் இதோட ஒருத்தர் பேசுறதுக்கு வராங்க. அதில் நம்ம விரிவாக பேசுவோம். உங்கள் லட்சணம் இப்படி இருக்குது, இதுக்கான கருத்து உங்களால் சொல்ல முடியல, எதிர்கொள்ள முடியல. உடனே அவதூறுகளை வச்சு மட்டுமே ஆட்சியை கடத்திடலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. அது நீண்ட காலம் நடக்காது அப்படின்றது தான் அந்த பதிவினுடைய நோக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.